பிரமாணஞ்ச பிரமேயஞ்ச பிரமாதாரश्च சாத்விகாः ஜெயந்து க்ஷபிதாரிஷ்டம் சஹ சர்வத்திர சர்வதா. நம்முடைய சம்பிரதாயத்துக்கு மூன்று தூண்களாக சொல்லப்படுபவை இந்த மூன்று விஷயங்களும். ஒன்று பிரமாணங்கள், அடுத்தது பிரமேயங்கள், கடைசியாக பிரமாதாக்கள் என்று மூன்று வர்க்கமாக சொல்லுவதுண்டு. பிரமாணம் என்று சொன்னால் நமக்கு உண்மைகளை அறிவிக்கக்கூடிய கருவிகள், நூல்கள். அது வேதம், அருளிச் செயல்கள் முதலான நூல்களை குறிக்கும். அடுத்தது பிரமேயம்னு சொன்னால் அந்த நூல்களாலே அறியப்படுபவரான பகவான் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன், அவர்தான் பிரதானமான பிரமேயம். பிரமாதா என்று சொன்னால் இந்த நூலை கொண்டு அந்த பகவானை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மகனீயர், அறிஞர். இந்த மூன்று பேர் தோள்களில்தான் எந்த ஒரு சம்பிரதாயமுமே நிற்க வேண்டும். பிரமாணங்களை கொண்டு பிரமேயத்தை சரிவர அறிந்து அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும்படிக்கான ஒரு நல்ல பிரமாதா வேண்டும். இந்த மூன்று பேரிலே யாருக்கு முக்கியத்துவம்னு பார்த்தால், பிரமாதா இல்லாமல் போனால் பிரமாணத்துக்கோ பிரமேயத்துக்கோ பயனே கிடையாது. வேதம் முதலான சாஸ்திரங்கள் எத்தனையோ நாட்களாக இருந்திருக்கலாம், அதை ஒருத்தரும் படிக்காவிட்டால் அதனால் பிரயோஜனம் இல்லை. அதே போல பகவான் என்றும் நித்தியமாக இருக்கிறார். ஆனால் அவரை நாம் புரிந்து கொண்டால்தான் நமக்கும் நன்மை, அவருக்கும் அதனால ஒரு ஆனந்தம் ஏற்பட போகிறது. அப்படிப்பட்ட பிரமாதாக்கள் ஒவ்வொரு காலத்திலே பகவத் அனுகிரகத்தாலே தாங்கள் அவதரித்து இந்த விசிஷ்டாத்வைத ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை தாங்களும் வழிநடத்தி வந்துள்ளார்கள். அதிலே கடந்த நூற்றாண்டு, இருபதாவது நூற்றாண்டுன்னு எடுத்து பார்த்தோம் என்றால் அதில் இருந்த எத்தனையோ மகா வித்வான்கள், கருணாவான்களான பெரியவர்களுக்குள்ளே ஒருவர் இன்றைய தினம் கார்த்திகை மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே சதமானோத்சவம் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுவதற்கு விஷயமான புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி. அந்த சுவாமி பிரமாதா என்று சொன்னால் எல்லா சாஸ்திரங்களையுமே மிக தெளிவாக தான் கற்றுக்கொண்டு அதில் எவ்வளவு ஆழமான விஷயமாக இருந்தாலும் அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக எளிமையாக எடுத்துச் சொல்லக்கூடிய வல்லமை படைத்தவர்.
பொதுவாக நாம் உபன்யாசம் பண்ணும்போது ஒரு வியாக்கியான நூல் இருக்கும். அந்த வியாக்கியான நூலை இருப்பவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும்னால் உபன்யாசகர் என்ன பண்ணுவார்? முதலிலே அந்த நூலில் தனக்கு என்ன புரிகிறதோ அதைத்தான் தேர்ந்தெடுத்துக் கொள்வார். தனக்கு புரியாத விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்ல முடியாது. அடுத்தது, எந்த விஷயம் கேட்பவர்களுக்கு புரியக்கூடியதோ அதை போன்ற விஷயத்தைத்தான் தேர்ந்தெடுத்துக் கொள்வார். அப்ப தன்னுடைய காரியத்தை ரொம்ப சுலபமாக ஆக்கிக் கொள்ளுகிறார்னு அர்த்தம். தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, கேட்பவர்களுக்கும் புரியக்கூடிய விஷயத்தை ஒரு அரை மணி நேரத்துக்கோ ஒரு மணி நேரத்துக்கோ ரெண்டு மணி நேரத்துக்கோ சொன்னால் போரும். ஆனால் ஒரு வியாக்கியானம் இயற்றுவது, ஒரு விளக்க உரை எழுதுவதென்பது அதை போல அல்ல. அந்த மூல கிரந்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும், அந்த வாக்கியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவனிக்கும் கூட அர்த்தம் சொல்லாமல் மேலே சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட விவரணங்கள், விளக்க உரைகளை பலவற்றை சாதித்துள்ளார் புத்தூர் அட்வொகேட் சுவாமி. அது அவருடைய பெருமைகளுக்குள்ளே தலை சிறந்தது. எந்த ஒரு வாக்கியத்தையும் விட்டுவிட்டு இதற்கு மேலே நாம் செல்வோம், இந்த வாக்கியத்துக்கு சரிவர புரிய வைக்க முடியவில்லை, அது அரை வரியில் புரிய வைக்கக்கூடிய கருத்தாகவும் இருக்கலாம், ஐந்து பக்கங்கள் எழுத வேண்டிய கருத்தாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த கருத்தை விட்டு சுவாமி மேலே சென்றதே கிடையாது. சுவாமியினுடைய எந்த புத்தகத்தை பார்த்தாலும் சில இடங்களில் மூலத்தோடு சேர்ந்தே விவரண உரை வரும், சில இடங்கள்ல மூல கிரந்தமே இருக்காது. பல பக்கங்களுக்கு சுவாமியினுடைய விவரணத்தை மட்டும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சொன்னால்தான் படிப்பவனுக்கு புரியும் என்றால் அதுல சளைக்காமல் திரும்ப திரும்ப எத்தனை பிரமாணங்களை எடுத்தும் சொல்லக்கூடிய வல்லமை படைத்தவர், அந்த அளவுக்கு கருணை படைத்தவர். எப்பவுமே ஆச்சாரியர்களுக்குள்ளேயே எல்லா ஆச்சாரியர்களுமே கருணை உடையவர்கள் தான். அந்தந்த காலத்திலே இருந்த சிஷ்யர்களுக்கு உபதேசங்களை செய்தார்கள். ஆனால் எந்த ஆச்சாரியர்கள் கிரந்தங்களை இயற்றி தான் அறிந்த அர்த்தங்களை, சம்பிரதாயத்தில் வந்த வழி வழியாக வந்த அர்த்தங்களை எழுத்து வடிவத்தில் நமக்காக சேமித்து வைத்து போந்தார்களோ அவர்களைத்தான் மிகுந்த கருணை உடையவர்கள் என்று சொல்லுகிறோமோ இல்லையோ. பரம காருணிகர் என்று ஒரு ஆச்சாரியனை சொல்லணும்னால் அவர் நிறைய நூல்களை எழுதி எழுதி அர்த்தங்களை அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவராய் இருப்பார். அதே பணியில்தான் புத்தூர் சுவாமி தானும் தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்து தான் இருந்த காலமெல்லாம் தானும் செலவழித்தார். அந்த எத்தனையோ பணிகளுக்குள்ளே, அது தமிழுக்கான பணிகள் பல, சம்ஸ்கிருதத்துக்கான பணிகள் பல, சம்பிரதாயம் சம் சமுதாயம் என்று பிரித்து பிரித்து சொல்லுகிறோமே, அதில் அடியனுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சம்ஸ்கிருத பணிகள், புத்தூர் சுவாமி செய்த சம்ஸ்கிருத பணிகள் என்று கொடுத்துள்ளார்கள். இப்ப சம்ஸ்கிருத பணிகள்ங்கிறதுக்கு பலவிதமா அர்த்தம் கொள்ளலாம். சம்ஸ்கிருதத்துக்கு செய்த பணிகள்னு அர்த்தம் கொள்ளலாம், சம்ஸ்கிருதத்தால செய்த பணிகள்னு அர்த்தம் சொல்லலாம், சம்ஸ்கிருதமான பணிகள்னு அர்த்தம் சொல்லலாம். சமாசங்கள்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்றாளே வெவ்வேறு மாதிரி ஒரே சொல்லுக்கு பல அர்த்தங்களை கொள்ளலாம். சம்ஸ்கிருதத்துக்கு சுவாமி பணி செய்தாரானால் சம்ஸ்கிருதத்துக்கு ஒரே ஒரு குறைபாடு. இங்கு சம்ஸ்கிருதம்னு சொன்னால் வெறும் பாஷையை மட்டும் குறிப்பிடவில்லை, சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய நூல்கள், அது வேதங்களாக இருக்கட்டும், அதை தழுவி ஏற்பட்ட ஸ்மிருதிகள், தர்மசாஸ்திரங்கள் என்ன, இதிகாச புராணங்கள் என்ன, ஆகமங்கள் என்ன, ஸ்ரீபாஷ்யம் முதலான வியாக்கியான கிரந்தங்கள் என்ன, ஆச்சாரியர்களுடைய வடமொழி ஸ்ரீசூக்திகள் ஸ்தோத்திரங்கள் என்ன, இவை அனைத்தும் தான் சம்ஸ்கிருதம் என்கிற சொல்லாலே இங்கு கொள்ளப்பட வேண்டும். அந்த சம்ஸ்கிருதத்துக்கு சுவாமி பணி செய்தார் என்று சொன்னால் சம்ஸ்கிருதத்துக்கு என்ன குறை? வேதம் ஸ்வதஹா பிரமாணம், நித்திய பிரமாணம், நிர்தோஷ பிரமாணம்னு சொல்லப்படுகிறது. வேதத்துக்கு ஒரு குறையே கிடையாது. வேதத்துக்கு நாம் என்ன பணி செய்ய முடியும்? வேதத்தை கொண்டு மக்களுக்கு பணி செய்யலாம், வேதத்தை கொண்டு பகவானுக்கு பணி செய்யலாம், ஸ்தோத்திரங்களை பாடலாம். சம்ஸ்கிருதத்துக்கு என்ன பணி செய்ய முடியும்னால் காலப்போக்கின் காரணமாக சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு தேவை ஏற்பட்டது. அந்த சம்ஸ்கிருத பிரமாணங்களை தமிழ் பிரமாணங்களோடு ஒருங்கிணைத்து காட்டினால் மட்டும்தான் மக்களுக்கு அதனுடைய சீர்மை, அதனுடைய பெருமை எல்லாமே புரிய முடியும் என்கிற நிலை ஏற்பட்டது. இதை முன்னமே ஆழ்வார்கள் கணித்தார்கள், ஆனால் ஒருங்க விடவில்லை. அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள்னு மணவாள மாமுனிகள் பாடுகிறாரே, சம்ஸ்கிருத வேதத்தில் இருந்த கருத்துகள் தான். சரணாகதி புதிய கருத்து கிடையாது, அர்ச்சாவதாரத்தின் பெருமை புதிய கருத்து கிடையாது. ஆனால் அதை தேர்ந்தெடுத்து எளிமையான தமிழிலே மக்களுக்காக வழங்கினார்கள். அதை இன்னும் விளக்கமாக சுதர்சனர்னு சொன்னாலே வெளிச்சம் உடனே நினைவுக்கு வருகிறதோ இல்லையோ, பாஸ்கர கோடி துல்லியம் என்று சொல்லுகிறோமே சுதர்சன ஆழ்வாரை பற்றி. அப்ப வேதத்தினுடைய அர்த்தம் தமிழோடு ஒருங்க விடப்பட வேண்டும். ரெண்டும் இணைந்து இருக்கிறது, முரண்பாடு ஒன்றுமே கிடையாது. ரெண்டும் சேர்ந்து ஒரே அர்த்தத்தை காட்டுகிறதுன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த சம்ஸ்கிருதத்தினுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளவே முடியும். அதை போல சுவாமியினுடைய நூல்களை பார்த்தோம் என்றால் சம்ஸ்கிருத நூல்களையே மூன்று விதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, சுவாமியே சுதந்திரமாக இயற்றின வியாக்கியான நூல்கள். இதுக்கு முன்னாடி வியாக்கியானம் இருந்திருக்காது. தமிழிலே சம்ஸ்கிருத மூல நூல்களுக்கு தமிழிலே சுவாமி சில வியாக்கியானங்களை இயற்றி உள்ளார். ஈஷாவாஸ்ய உபனிஷத்து, கேனோபனிஷத்து, யதிராஜ விம்சதி, யதீந்திரமத தீபிகை, இதை போல எத்தனையோ நூல்கள்.
இவரை மட்டும் ஸ்பீக்கர் வியூவே வைக்கலாம். ஏன் ஃபுல்லாக எல்லாரையுமே வைக்க வேண்டாம், இவரை மட்டும் ஸ்பீக்கர் வியூ சென்டர்லேருந்து மைக் மைக் எங்கே வச்சிருக்கீங்க?
அந்த நூல்களுக்கெல்லாம் சுவாமி தானே ஒரு சம்ஸ்கிருத உரையை இயற்றியதை காணலாம்.
மைக்
இது ஒரு விதமான நூல்.
இங்கே வச்சிருக்கீங்க.
மூல நூலுக்கு சுவாமியே உரை எழுதினது, வியாக்கியானம் எழுதினது ஒரு நூல். ரெண்டாவது விதம் பார்த்தோம்னால் சம்ஸ்கிருத நூல்களுக்கு முன்னமே தமிழில் மணிப்பிரவாளத்தில் ஒரு வியாக்கியானம் இருந்திருக்கும்.
அந்த வியாக்கியானத்திற்கு சுவாமி விவரணம் எழுதியிருப்பார். அது ரெண்டாவது பணியை செய்தார். மூன்றாவது விதமான நூல்னு பார்த்தால் தானாக ஸ்வதந்திர ஆராய்ச்சி நூல்கள். சுவாமி பல இடங்களிலே தானே ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு எல்லா பிரமாணங்களையும் ஆராய்ந்து பார்த்து இந்த விஷயம் எப்படி சொல்லப்பட்டுள்ளதுன்னு தானாக சில நூல்களை எழுதினதும் உண்டு. அப்ப சம்ஸ்கிருத மூல நூல்களுக்கு தான் எழுதின வியாக்கியானங்கள், சம்ஸ்கிருத நூல்களுக்கு இருந்த தமிழ் வியாக்கியானங்களுக்கு விளக்க உரைகள், அதே போல தானே இயற்றின புதிய நூல்கள் என்று மூன்று விதமாக பார்க்கலாம். என்ன ஒரு ஆச்சரியம்னால் மூன்று நூல்களிலும் சுவாமியினுடைய போக்கு, அது கதின்னு சொல்லுவோம் இல்லையோ, ஒரு நூலை எப்படி எழுதுகிறார், அந்த உரை எப்படி செல்லுகிறது என்கிற ஒரு கதி இருக்குமே, அந்த பாங்கு வெவ்வேறு மாதிரி இருக்கும். இது ஒருத்தர் தான் எழுதினாரானே நம்மளால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஏன் அப்படி மாறுபட வேண்டும்? ஒரு சம்ஸ்கிருத நூலுக்கு சுவாமி வியாக்கியானம் இயற்றுகிறார் என்றால் அதுல ஒரு முக்கியமான அம்சத்தை பார்க்கலாம். எங்கு எங்கு முடியுமோ சம்பவம் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் ஆழ்வார் பாசுரங்களோடு அதை ஒருங்க விட்டுத்தான் காட்டுவார். இப்ப சொன்னேனே, ஈசாவாசிய உபனிஷத்துக்கு ஒரு வியாக்கியானம், கேனோபனிஷத்துக்கு வியாக்கியானம் இயற்றினார்னு சொன்னேனே, அதுல புஸ்தகத்தை அச்சிடும் போதே கேனோபனிஷத்துல முதல் மந்திரம், அதுக்கு தமிழ் பொழிப்புரை, அதற்கான அர்த்தத்தை எழுதுவார். உடனே உபய வேதாந்த ஐக்கியம், ரெண்டு ஒன்றைத்தான் சொல்லுகிறது என்று காட்டுவதற்காக இந்த சம்ஸ்கிருத மந்திரத்தில் என்ன அர்த்தம் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளதோ இது அப்படியே ஆழ்வார் இந்தந்த பாசுரங்களிலே காட்டுகிறார் என்று ரெண்டையும் சேர்த்து அதை அச்சிட்டுத்தான் அடுத்த மந்திரத்துக்கே செல்வார். முதல்ல மந்திரார்த்தத்தை எல்லாம் சொல்லிடுவோம், அதற்கு பிறகு இதற்கும் அதற்கும் உள்ள ஒப்புமை. நமக்கு என்ன தோணும், சுவாமி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒப்புமை கிடைக்காம போனா என்ன பண்றது? நம்மெல்லாம் ரொம்ப ஜாகிரதையா புஸ்தகம் எழுதக்கூடியவர்கள். நமக்கு என்ன தெரியுமோ முதல்ல சம்ஸ்கிருதத்தில் எழுதிடுவோம். ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஏதாவது ஒற்றுமை தோன்றியதென்றால் சொல்லலாம். சுவாமி அப்படி கிடையாது, ஒவ்வொரு மந்திரத்திலும் ஒரே அர்த்தமுடைய பாசுரம் இருக்கும். நமக்கு தேடுவதற்கான வாய்ப்பு வேண்டும், அதற்கான முனைப்பு வேண்டும். அர்த்தம் ஒன்றுதான். சம்ஸ்கிருத வேதமோ திராவிட வேதமோ ரெண்டு வெவ்வேறு அர்த்தங்களை சொல்லவே இல்லை. அப்ப ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதற்கான பாசுரம். கேனோபனிஷத் பாஷ்யத்தில் ஒரு இடம் தெரிவிக்கிறார், அந்யதேவ தத் விதிதாத் அதஹ அத அவிதிதாதபி என்று ஒரு மந்திரம். பிரம்மம் பரமாத்மா என்பவர் அச்சித் பொருளை காட்டிலும் வேறுபட்டது, சேதனனான ஜீவாத்மாவை காட்டிலும் வேறுபட்டவர் என்று இந்த மந்திரம். அது எப்படி அச்சித்து சித்து பொருள் கிடைக்கிறதுன்னு அப்புறம் இருக்கட்டும். பரமாத்மா சேதனா சேதன விலக்ஷணன் என்று இந்த மந்திரம் சொல்லுகிறதா? அதை வியாக்கியானம் பண்ண உடனே அடுத்த பத்தில தானும் தெரிவிக்கிறார். தான் பல இடங்கள்ல பாசுரம் காட்டுகிறார். ஒரு இடம் மனநகமலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர்வு அவையிலன் என்று ஆழ்வார் முதல் திருவாய்மொழியிலேயே பகவான் அச்சேதனத்தை காட்டிலும் சேதனத்தை காட்டிலும் வேறுபட்டவன்னு காண்பித்தார். ஆனா இதுல கூட சொல் ஒற்றுமை இல்லை, பொருள் ஒற்றுமை இருக்கிறது, ஆனா சொல் ஒற்றுமை இல்லை. அடுத்த பாசுரம் எடுத்தார், இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு.
அந்நதேவ தத் விதிதாத் அத அவிதிதாத்னு சம்ஸ்கிருத பிரமாணம். இல்லதும் உள்ளதும் அல்லது அவனொரு வார்த்தையில கூட ஒற்றுமை இருக்கும்படிக்கு ஒரு பாசுரத்தை எடுத்து அடுத்தது காண்பிக்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் சம்ஸ்கிருதத்துக்கு தான் வியாக்கியானம் இயற்றும் போது அதை தமிழோடு சேர்த்து சேர்த்து இது ரெண்டும் சேர்ந்திருந்தால் தான் இனி இந்த சம்பிரதாயம் வளருமே தவிர, இது எதையோ ஒன்று சொல்லுகிறது, சம்ஸ்கிருத பிரமாணம் வேறு ஒன்றை சொல்லுகிறதுன்னு கொண்டால் ரெண்டு கால் இல்லாவிட்டால் நம்ம திருடமாக நிற்க முடியாதோ இல்லையோ. அப்படி ரெண்டையும் ஒருங்க விட்ட ஒரு பணியை, சம்ஸ்கிருதத்துக்கு செய்த பணியை இந்த தனி நூல்கள் வியாக்கியானங்களிலே காணலாம். ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய வியாக்கியானங்களுக்கு விவரணம் எழுதுவார்னு பார்த்தோமோ இல்லையோ. பல இடங்கள் கீதா பாஷ்யம் சுவாமி ராமானுஜருடையது, அதற்கு சுவாமி வேதாந்த தேசிகன் தாத்பரிய சந்திரிகைன்னு ஒரு வியாக்கியானம், விபுலமான வியாக்கியானத்தை இயற்றி உள்ளார். அதற்கு சுவாமி விவரணம் எழுதினார். கீதைக்கு ஒரு விவரணம் எழுதினார். கத்தியத்ரயத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானம், அதே போல ஸ்ருத பிரகாசிகா பட்டருடைய வியாக்கியானம், சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ரகசிய ரக்ஷை, இது எல்லாவற்றையும் சேர்த்து பல நூல்கள் இருந்தால் பிற்காலத்தில் இவர்களெல்லாம் போய் ஒவ்வொரு நூலையும் தனித்தனியாக படிக்க மாட்டார்கள். மூன்று நூல்களை வாங்கி அதை வச்சுட்டு யார் படிக்க போறார்? ஒப்புமைப்படுத்தி இங்கு சொன்னது என்ன, இங்கு அதிகமாக சொன்னது என்னன்னு யாரும் பார்க்க போவதில்லை. அப்போ ஒரு நூலை படித்தால் எல்லா நூல்களினுடைய அர்த்தமும் அதிலே கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு மூணையும் சேர்த்து விவரணம் எழுதுகிறார். அந்த இடத்துல பார்த்தால் பல இடங்கள்ல தானாக பாசுரங்களை எல்லாம் சேர்த்து காட்டவே மாட்டார். ஏன்னா இவர் விவரணம் எழுதும் போது நம்முடைய மேதாவிலாசத்தை காட்டுவது முக்கியமே அல்ல. அந்த வியாக்கியானத்தை இயற்றவனுடைய மனசுல என்ன இருக்கிறதோ அதை எடுத்து சொல்வது மட்டும்தான் விவரணம் செய்பவருக்கு பணியே தவிர, எனக்கு பாசுரம் தெரியறதுங்கிறதுக்காக சொன்னக்கூடிய இடத்திலெல்லாம் சேர்த்து விடக்கூடாது. ரெண்டு விஷயம் சொல்வார்கள். உக்தார்த்த விசதீகரணம், யுக்த அர்த்தாந்தர போதனம். ஒரு விவரணம்னு சொன்னால் ரெண்டு பணிகளை பண்ணணுமா. சொல்லப்பட்ட விஷயங்களை விரித்து உரைக்க வேண்டும், சொல்லப்படாமல் ஆனால் தொடர்பு பட்ட விஷயங்களை எடுத்து உரைக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியத்தையும் பண்ணணும். சுவாமியினுடைய விவரணங்களை பார்த்தால் இது ரெண்டையுமே அழகாக பார்க்கலாம். எந்த இடத்திலெல்லாம் வியாக்கியானத்திலேயே ஏதோ ஒரு பிரமாணம் எடுக்கப்பட்டுள்ளதோ, நமக்கு ஒரு கஷ்டம், பூர்வாச்சாரிய ஸ்ரீசுக்திகள் அவர்கள் எழுதும்போது நம்மளும் அவர்கள் அளவுக்கு இல்லை ஓரளவுக்காவது படித்தவர்கள்னு வைத்துக்கொண்டு எழுதிவிட்டார்கள். பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தை பார்த்தோம்னால் வரிசையா பிரமாணங்கள் தான் இருக்கும். இப்படி என்கிறபடியே, இப்பென்கிறபடியே, என்கிறபடியே தான் பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூபன்னு கத்தியத்திரயத்துல வருகிறது. பிராட்டியினுடைய ஸ்வரூபம் பகவானுடைய ஸ்வரூபத்துக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சுவாமி ராமானுஜர் தெரிவித்தார். அதுக்கு வியாக்கியானம் இயற்றும் போது பெரியவாச்சான் பிள்ளை வரிசையா பிரமாணங்களை எடுக்கிறார். யதா சர்வகதோ விஷ்ணுவு ததைவேயம் என்றும், துவயாச்ச விஷ்ணுனாச்சாம்ப ஜெகத் வியாப்தம் சராச்சரம் என்றும் என்று வரிசையா பிரமாணங்களை சொல்லி தவை ஓச்சிதையா தவஸ்ரீயா என்றும் சொல்லுகிறபடியே பிராட்டியின் சொரூபம் பகவானுக்கு ஏற்றதுன்னு சொல்லிட்டார். இந்த ஸ்லோகம் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த ஸ்லோகத்துல இந்த ஒரு வரியை தவிர வேற என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த இடத்துல முழு ஸ்லோகத்தையும் எழுதி அதற்கான தமிழ் விவரணத்தை எழுதி அது எப்படி இங்கு பொருந்துகிறதுன்னு எழுதி அந்த நூலுக்கு தேவையான அம்சங்களை எல்லாம் அதுல சேர்த்து சேர்த்து விவரணம் எழுதியிருப்பார். அதைத்தான் யுக்தார் உக்தார்த்த விசதீகரணம்னு சொல்றோம். சொல்லப்பட்ட அர்த்தத்தை இன்னும் விரித்து உரைக்க வேண்டும். சொல்லப்படாத ஏதாவது பிரமாணங்கள் இருந்தால் அதை தேவையான இடங்களிலே சேர்த்தும் சொல்ல வேண்டும். இதை போன்ற செயலி தனக்கு தெரிந்த பாசுரங்களை எல்லாம் விவரணத்தில் எழுத மாட்டார் சுவாமி. தானாக வியாக்கியானம் இயற்றும் போது சம்ஸ்கிருத பாஷையும் தமிழ் வேதமும் ஒன்றை சொல்லுகிறதுன்னு காட்டுவார். தான் வேறு ஒரு வியாக்கியானத்துக்கு விவரணம் சொல்லும் போது அந்த வியாக்கியாதாவின் திருவுள்ள கருத்து என்னவோ அதை மட்டும்தான் எடுத்து சொல்லுவார். மூன்றாவது விதமான நூல் தான் அதி ஆச்சரியமானது, தானாக ஆராய்ந்து எழுதின நூல்கள். அதுல சுவாமியினுடைய பாண்டித்யம் முழுவதையுமே பார்க்கலாம். பல நூல்கள், கைவல்ய சித்தாஞ்சனம்னு ஒரு நூலை இயற்றி உள்ளார். அதே போல மேல விஷ்ணு சித்த விஜயம் என்று ஒரு அழகான நூல், இதெல்லாத்தையும் சுவாமி இயற்றி பதிப்பித்து தானும் வெளியிட்டுள்ளார். அதுல பார்த்தோம்னால் சுவாமி ராமானுஜருடைய சைலியை போலவே புத்தூர் சுவாமியினுடைய சைலி இருக்கும். ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் இயற்றும் போது ஒரு பிரகரணம், ஜிக்ஞாசாதிகரணத்தில் ஒரு பிரகரணத்திலே வேதாந்தம் விசிஷ்டாத்வைத்தத்தை தான் சொல்லுகிறது, அத்வைத்தத்தை சொல்லவில்லை என்று நிரூபிக்க வேண்டும். அதுக்கு பிரமாணங்களை எடுத்து சொல்லும் போது இது ஸ்ருதி கட்டம், இது ஸ்மிருதி கட்டம், புராண கட்டம் என்று ஒவ்வொரு கட்டமாக பிரித்து கொண்டு முதல்ல ஸ்ருதி வாக்கியங்களை எல்லாம் எடுத்து அது விசிஷ்டாத்வைத்தத்தை காட்டுகிறதுன்னு சொல்லுவார். அடுத்து ஸ்மிருதி வாக்கியங்கள் விஷ்ணு புராணம் முதலானவற்றை எடுத்து இதுவும் விசிஷ்டாத்வைதத்தை தான் காட்டுகிறதுன்னு சொல்லுவார். அதே போல நீங்க விஷ்ணு சித்த விஜயத்தை வேணாலும் எடுத்து பாருங்கோ, கைவல்ய சித்தாஞ்சனத்தை எடுத்து வேணாலும் பாருங்கோ, இதே கிரமம் இருக்கும். முதல்ல ஸ்ருதிகள், அடுத்தது கீதை முதலான ஸ்மிருதிகள், அடுத்த ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்கள், அடுத்ததாக இதிகாசங்கள், புராணங்கள், ஆகமங்கள், ஆச்சாரிய ஸ்ரீசுக்திகள், கடைசியா யுக்திகள். அதையும் சேர்த்துக் கொள்ளணுமோ இல்லையோ? பூர்வாச்சாரியர்களுடைய கிரந்தங்களை எல்லாம் சொல்லி இதோடு யுக்திகளையும் சேர்த்து கட்டம் கட்டமாக பிரித்து இது அனைத்துமே இந்த அர்த்தத்தை தான் சொல்லுகிறது என்று புத்தூர் சுவாமி காட்டுவதுண்டு. இதுக்கெல்லாம் மூலம் என்ன? இப்படி பண்ணணும்னு எங்கிருந்து தெரிந்து கொண்டார்னால் அதுக்கு நம்ம பூர்வாச்சாரியர்கள் எழுதி வைக்காததா? ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியச்ச புனஃ புனஹ இதமேகம் சுனிஷ்பன்னம் தியேயோ நாராயண சதான்னு ஒரு அழகான வச்சனம். ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது ரெண்டு தன்மைகள் இருக்க வேண்டும். ஒன்று, ரொம்ப அகலமாக எல்லா நூல்களையும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு நூலை பார்த்துவிட்டு இதுதான் முடிவு என்று சொல்ல முடியாது. அப்ப அகலக்கால் வைக்கணும், எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். நிறைய நூல்களை பார்த்தோம் என்பதற்காக மேலோட்டமா பார்க்க முடியாது, ஆழமாக பார்க்க வேண்டும். அதை ரெண்டையும் தான் இந்த பிரமாணம் சொல்றது. ஆலோடிய சர்வ சாஸ்திராணி, எல்லா சாஸ்திரங்களையும் ஆராய வேண்டும். ஆராயும் போது மேலோட்டமா பார்க்கலாமா? விசாரியச்ச புனகா புனகா, திரும்ப திரும்ப ஆராய்ச்சி பண்றோம்னால் அதனுடைய ஆழம் வரை செல்லுகிறோம்னு அர்த்தம் இல்லையோ? ரெண்டு தன்மைகளையுமே சுவாமியினுடைய கிரந்தங்களிலே பார்க்கலாம். அது கைவல்ய சித்தாஞ்சனமும் சரி, விட்டுச்சித்த விஜயமும் சரி, இன்னும் பல நூல்கள் தானே அவர் விசார நூலாக எழுதுவார். அது விவாத நூலாக பிற்காலத்துல மாறிவிடுகிறது. இல்ல விவாத நூலாக இருக்கும், விவாதத்துக்கு இடமில்லாமல் சுவாமி விசாரமாக எல்லாமே அகாடமிக் அப்படின்னு சொல்றாரோ இல்லையோ, அதை போல எடுத்து பிரமாணங்கள் என்ன சொல்லுகின்றன, அதுக்கு மேல நம்மளுடைய ஆசைக்கோ வெறுப்புக்கோ அதுல இடம் கிடையாது. பிரமாணம் எந்த அர்த்தத்தை சொல்லுகிறதுன்னு நிர்ணயிக்க வேண்டும். அதற்காக ஒரு முயற்சி எடுத்து தானே சொல்லவும் சொல்லுகிறார். கைவல்ய சிந்தாஞ்சனத்தினுடைய தொடக்கத்தில் அது ரொம்ப சர்ச்சை இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கைவல்யம் எப்படிப்பட்டதுன்னு ஒரு ஆராய்ச்சியை செய்கிறார். அதுல முதல்ல தொடங்கும் போது ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறார். ந வாதாது நாபி சங்கர்ஷாது ந ஆதிக்யாது ந ச காமதா வக்ஷ்யாமி வச்சனம் பிராக்ஞாஹ யதார்த்தம் குரு கௌரவாத் என்று ஒரு ஸ்லோகத்தை இயற்றி உள்ளார் கைவல்ய சித்தாஞ்சனம் தொடக்கத்தில். இதுக்கு மூலபூத ஸ்லோகம் ராமாயணத்திலே யுத்த காண்டத்திலே இருக்கிறது. விபீஷண சரணாகதி பிரகரணத்துல ஹனுமான் சொல்லக்கூடிய ஸ்லோகம். சுக்ரீவன், ஜாம்பவான், அங்கதன் எல்லாருமே விபீஷணனை ஏற்க கூடாது, அவன் ராவணனுடைய தம்பி பாபிஷ்டன் என்று தள்ள வேண்டும்னு சொன்னார்கள். அப்ப ஹனுமான் பேசத் தொடங்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லுகிறார். நான் என்னமோ நவவியாகரண பண்டிதன், பெரிய வாதத்தில திறமை உடையவன் என்பதற்காக பேசவில்லை, உங்களிடத்துல பொறாமை இருப்பதற்காக பேசவில்லை, உங்களை விட நான் வாயுபுத்திரன் உயர்ந்தவன் என்பதற்காக பேசவில்லை, எனக்கு ஏதோ பிரயோஜனம் உண்டு, விபீஷணனுக்கு எனக்கு ஏதோ தொடர்பு உண்டு என்பதற்காகவும் பேசவில்லை. எனக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான், நீங்கள் எல்லாம் விபீஷணனை ஏற்கக்கூடாது ஏற்கக்கூடாது, கொல்ல வேண்டும். வத்தியதாம் ஏஷ தீவிரேண தண்டேன்னு சுக்ரீவன் சொல்றார். சுக்ரீவன் சொன்னது விபீஷணனை கொன்றுவிட வேண்டும் என்று. அதை கேட்க கேட்க ராமனுடைய முகம் அப்படியே கூம்பி போய் வாடி போய்விட்டதாம். அதை பார்ப்பதற்கு ஹனுமானால பொறுக்கவில்லை. வக்ஷ்யாமி வச்சனம் ராஜன் யதார்த்தம் ராம கௌரவாத் என்று ஹனுமானுடைய வச்சனம். ராமன் கருத்துக்குத்தான் நாம ஆதரம் கொடுக்க வேண்டுமே தவிர நம்முடைய அபிப்பிராயத்தெல்லாம் யாரு கேட்டார்கள்? நீங்கள் சொல்வது சரியாக இருந்தாலும் ராமன் மனசு புண்படுகிறது, அது புண்படாமல் இருப்பதற்காக நான் வார்த்தை பேசுகிறேன், எனக்கு வேறு எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை, உங்களை ஜெயிக்க வேண்டும் என்றோ உங்களை விட உயர்ந்தவன் என்றோ எனக்கு அபிப்பிராயம் இல்லை என்று ஹனுமான் சொல்லுகிறார். அதே ஸ்லோகத்தை எடுத்து இந்த இடத்துல எழுதுகிறார். எனக்கு ஒண்ணு இன்னொருத்தர் தப்புன்னு சொல்லணும்னு ஆசை கிடையாது, என் பட்சம்தான் உயர்ந்தது, நான் ஏதோ புதுசா கண்டுபிடிச்சேன்னு சொல்லணும்னு ஆசை கிடையாது. பிரமாணங்கள் இதைத்தான் காட்டுகின்றன. ஆழ்வார்கள் ஸ்ரீசுக்திகள் அதற்கான வியாக்கியானங்களை பார்த்தால் கைவல்யம் இன்னதுதான் என்று தெளிவாக தெரிகிறது. அதனால சொல்லுகிறேனே தவிர எனக்கு வாதத்திறமை உண்டென்றோ ஆதிக்கம் உண்டென்றோ எனக்கு ஆசையாலோ நான் சொல்லவில்லை இது ஒரு விசாரத்துக்கு இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பண்பு. உண்மை வெளிவருவதற்காக விசாரம் செய்ய வேண்டும். அகலமாக எல்லா சாஸ்திரங்களையும் ஆராய வேண்டும். ஒவ்வொன்றையும் ஆழமாக பார்க்க வேண்டும். அவர் எடுத்த ஸ்மிருதிகளை எல்லாம் பார்த்தா, ஓ இப்படியெல்லாம் ஸ்மிருதி இருக்கான்னு நமக்கு அப்பதான் தெரியும். நம்ம ஒரு தர்மசாஸ்திரத்தை கடைபிடிக்கிறதுக்கே வாழ்க்கை போறதில்லை. ஒரு பதினைந்து இருபது ஸ்மிருதி கிரந்தங்களை எடுத்து ஒவ்வொன்றிலும் விஷ்ணுவினுடைய பரத்வம். அவர் சுவாதியில வேற திருநட்சத்திரம் அவதரித்தவர். சுவாதினாலே பரதேவதா ஞானம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆழ்வார் பெரியாழ்வாருக்கு பகவான் தானே அனுகிரகித்தார், தானே முழுமுதற் கடவுள் என்கிற ஞானத்தை. அதே சொத்தாக தானும் புத்தூர் சுவாமிக்கும் வந்தது. அப்ப அந்த விஷ்ணு சித்த விஜயத்திலே பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பரதேவதை என்று எத்தனையோ பிரமாணங்களை கொண்டு சுவாமி நிரூபித்துள்ளார். இதெல்லாம் அவர் சம்ஸ்கிருத பாஷையை கொண்டு செய்த பணிகள்னு சொல்லலாம், சம்ஸ்கிருத பாஷைக்கே செய்த பணிகள்னு சொல்லலாம். இல்லை ரொம்ப சம்ஸ்கிருதமான பணிகள். சம்ஸ்கிருதம்னு சொன்னால் ரொம்ப பணிக்க, ரொம்ப திருந்த செய்யப்பட்ட ஒரு செயல் என்று பொருள். அப்படி திருந்த ஆராய்ச்சி செய்து இத்தனை நூல்களையும் இயற்றினபடியாலே சுவாமி சம்ஸ்கிருதத்தை தமிழ் மொழியோடு ஒருங்க விட்டு இன்றளவும் நாம் அந்த சம்ஸ்கிருத பிரமாணத்தை விட்டு விடாமல் பிடித்து வைத்திருப்பதற்கு சுவாமி ஒரு காரணம் என்று கண்டிப்பாக சொல்லலாம். அந்த சுவாமியினுடைய சதமான உற்சவம் இன்று கொண்டாடப்படுகிறது. அதுல ரெண்டு ஒரு வார்த்தைகள் முன்னமே தான் அத்தியக்ஷர் சுவாமி சொன்னபடிக்கு அந்த சுவாமியினுடைய பெருமையை பதினெட்டு பேர் இருபது பேர் பேசினாலும் நூறு பேர் பேசினாலும் சொல்லி முடிக்க முடியாது. யானுமேத்தி ஏழுலகம் முத்துமேத்தி பின்னையும் தானுமேத்திலும் தன்னை ஏத்த ஏத்த எங்கே இதுன்னு ஆழ்வார் சொல்றார். புத்தூர் சுவாமி பெருமையை சொல்லி முடிக்கணும்னு தாங்கள் யாருமே இங்கு முயற்சி எடுக்கவே இல்லை. ஆனா ஏன் சொல்லுகிறீர்கள் என்றால் சொல்வதனால் நாக்குக்கு ஒரு பயன். அதைத்தான் ஆழ்வாரே அங்க சொல்லுகிறார். தேனும் பாலும் அண்ணலும் அமுதுமாகி தித்திப்ப யானும் எம்பிரானையே ஏத்தினேன் யான் உய்வானே. எனக்கு உஜ்ஜீவனம் அடையணும்னா பகவானை பாடியாக வேண்டும். அதை போல நாம் உஜ்ஜீவனம் அடையணும்னால் ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவர், ஒவ்வொரு வித்வான், ஒவ்வொரு வியாக்கியாதாவும் நமக்கு என்ன உதவி செய்தார்கள், எப்படி வழிகாட்டினார்கள்னு நினைத்து பார்க்க வேண்டும். தினமுமே நினைக்க வேண்டும். தினமுமே அவருடைய புஸ்தகங்களை படிக்க வேண்டும். இன்று ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நூலாக புத்தூர் சுவாமியினுடைய கிரந்தங்களை வாசிப்பது என்று எடுத்துக்கொண்டால் இருக்கிற காலத்தில் ஒரு அஞ்சு புஸ்தகம் படிக்கலாமே. ஒரு புஸ்தகம் படித்தாலே அத்தனை அர்த்தங்களையும் வருஷிக்கக்கூடியவர் இருக்கும் காலத்தில் சுவாமி புத்தகங்களை படித்து அவர் அதுக்கு மேல ஒன்றும் ஆசைப்பட்டிருக்க போறதில்லை. அதற்காகத்தான் எத்தனை தள்ளாத வயதிலும் மேல சுவாமி பதிப்பு பணிகளை பற்றி சொல்ல போறாரே, தள்ளாத வயதில் எழுந்திருக்கவே முடியாதுன்னாலும் படுக்கையில் படுத்தபடியே தான் சொல்லி சொல்லி எழுத வைத்து ப தானும் பதிப்பிட்டவர். இன்னைக்கு போல ஒரு கணினி கிடையாது, தட்டினா அதுலேயே சரி பண்றது, அதுலேயே திரும்ப அடிக்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது, எழுத்து கோர்த்து செய்ய வேண்டும். அப்படி அந்த பணிகளை செய்தது சுவாமி நமக்கு செய்த மகோபகாரம். அதை பற்றி ரெண்டு வார்த்தைகள் சொல்லுவதற்கு அடியேனுக்கும் வாய்ப்பளித்தமைக்கு ஸ்ரீமதி கிருஷ்ணகிருபா அவர்களுக்கும் இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இங்கு இருக்கக்கூடிய மகாவித்வான்கள் வெங்கடகிருஷ்ணன் சுவாமி அத்தியக்ஷர் என்ன, ஸ்ரீ ரங்கராஜன் சுவாமி என்ன, அவர்கள் திருவடிகளுக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்துக் கொண்டு தவறாக பேசி இருக்கக்கூடும், பேசியிருந்தால் அதற்கும் மன்னிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலும் பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம்.